ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வயலில் வந்து ADT51 தெளிச்சிருக்கேன். தெளித்து 8 நாள் ஆகிட்டு மழை வரவே இல்லை. மழை பெஞ்சாதான் முளைச்சிருக்கு, ஒன்று ஒன்றா முளைச்சிருக்கு. ஒரு உப்பரவாக முளைக்கலை. சில இடத்துல முளைச்சிருக்கு, சில இடத்துல முளைக்காம இருக்குது. தெளித்து 8-9 நாள் ஆகிட்டு இன்னும் மழை பெய்யாதனால இன்னும் முளைக்கலை. அங்கங்கே முளைச்சிருக்கு. ADT51 150 நாள் ரகம், நல்ல ரகம்னு சொன்னாங்க, தெளிச்சிருக்கேன். பார்ப்போம். மழை வானம் ஒரு மாதிரியாக இருக்குது, மழை வர்ற மாதிரி. ஆனால் மழை எப்போ வரும்னு தெரியல. மழை வந்தால் தான் நல்லாயிருக்கும், நல்லா ஒப்புரவாக முளைக்கும். முளைச்சிருக்கு, ஆனால் அங்கங்கே திட்டு திட்டாக முளைக்காமையும் இருக்குது. மழை தண்ணி ஈரம் பத்தாத இடம்லாம் முளைக்காமையும் இருக்குது. பார்ப்போம் எப்படி முளைக்குதுன்னு. மழை வந்தால் நல்லாயிருக்கும். அடுத்த அப்டேட் அப்புறமா தர்றேன்.